Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து ஃபீல் பண்ணிட்டு கோமதி கிட்ட போயிட்டு, கோமதி இந்த மீனா இப்படி நடந்துப்பான்னு எனக்கு நிஜமாவே தோணல, மீனாவுடைய மனசுக்குள்ளேயும் இந்த அளவுக்கு அழுக்கு இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, நம்ம தான் மீனாவை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். என்ன சொல்ற கோமதி? இல்லைங்க, நடந்தது என்ன தெரியுமா, செந்தில் எனக்கு இப்பதாங்க எல்லா விஷயமும் விளக்கமா சொன்னான்னு சொல்லிட்டு அங்க சுகன்யாவை பத்தி எல்லா விஷயமும் சொல்றாங்க. இதை கேட்ட பாண்டியன், சுகன்யாவை பார்த்தா அப்படி தெரியலையே, சுகன்யா ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி தானே இருக்கா, நானும் அப்படிதானங்க நினைச்சேன், கடைசியில இவ இப்படி பண்ணுவான்றது யாருக்குங்க தெரியும், அந்த மாதிரி தாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் வேற மீனாவை கண்டபடி பேசிட்டேன், நான் ஏன் இப்படி இருக்குன்னே தெரியல, பாவம் அப்பப்ப மீனாவுடைய மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பாண்டியன் போயிட்டு அங்க மீனாவை பாக்குறாங்க. மீனா வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் வந்து, என்னை மன்னிச்சிடுமா, நீ வந்து எந்த அளவுக்கு நல்ல பொண்ணு, இந்த குடும்பத்து மேல அக்கறை அன்பு பாசம் வச்சிருக்கன்றது எல்லாமே எனக்கு தெரியும், இருந்தாலும் ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன், இந்த அப்பாவை மன்னிக்க மாட்டியான்னு சொல்லி கேட்டதும் உடனே மீனா, மாமா எதுக்காக நீங்க இப்படி எல்லாம் பெரிய வார்த்தை பேசுறீங்க, உங்க பொண்ணு நீங்க திட்டினா உடனே மன்னிப்பெல்லாம் கேட்பீங்களா, விடுங்க, உரிமையில திட்டுறதை தான் நான் நினைச்சுக்கிட்டேன், எனக்கு தேவை நம்ம குடும்பத்தோட மான மரியாதை கௌரவம் ரொம்ப முக்கியம், அதுக்காக இப்பவே போயிட்டு சுகன்யா அத்தாச்சி எல்லாம் கேள்வி கேட்காதீங்க, உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, பழி போடுறாங்க அப்படி இப்படின்னு பேசுவாங்க, இது எல்லாமே பழனி சித்தப்பா கஷ்டம், இப்போதைக்கு இதை பேச வேண்டாம், நம்ம வந்து அவங்க என்ன ஏது பண்றாங்கன்றத வேணும்னா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சுகன்யாவை பத்தி எல்லா விஷயமும் பாண்டியனுக்கு கோமதி வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். இப்போ சுகன்யா எப்படி தப்பிக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.